இயக்குனர் வெற்றி மாறன் இயக்கத்தில் ஆர் எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் விடுதலை பார்ட்டோ படத்திற்கு இசை ஞானி இளையராஜா இசை அமைத்திருக்காரு இந்த படத்துல விஜய் சேதுபதி சூரி மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க விடுதலை பார்ட்டோ படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு சேத்தன் சார் உங்களுக்கு வாழ்த்த வயதில்லை சார் வணங்குறேன் சார் நான் இன்னைக்கு விடுதலை தூள பார்க்கவும் சரி சேத்தன் சார் வந்து இந்த படத்தோட ஒருத்தர் வந்து ஒரு ரூமில் உட்காந்துட்டு ஆப்ரேட் பண்ணுற வில்லன்னா கூடிய இருக்கிற மிகப்பெரிய வில்லன் வந்து சேத்தன் சார் அவர் தனக்கு தன் அவர் இங்கே பார்த்த முகமாகவே இருக்க மாட்டார் இங்கே ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்த விட செகண்ட் ஆஃபில் வந்து செகண்ட் பார்ட்டில் வந்து அவரான அவரோட போஷனை அவர் அவ்வளோ கிளியராக அவர் என்ன நினைக்கிறாரோ அது வார்த்தைகளோ சப்டைட்டிலோ எதுவுமே இல்லாமல் நமக்கு அப்படியே கடத்திடுறாரு அப்படி ஒரு பிரமாதமான ஒரு ஆக்டர் நான் வெற்றி சார்டே சொல்லியிருக்கேன் அவர் செம்ம காஸ்டிங் அவர் வெற்றி சேத்தன் சாரை வந்து காஸ்ட் பண்ணது வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாத ஒரு ஒரு ஆக்டர் அவ்வளோ பிரமாதமான ஆக்டர் ஒர்க் பண்ணுறது பெரிய சந்தோஷம் சார் சார் உங்களை பற்றி நான் எதுவும் சொல்ல வேணாம் சார் ஜாக் சார் உங்களுக்கு கூச்சமாக இருக்கும் சார் நான் வேறு அதை தேவையில்லாமல் நீங்கள் செட்டு போட்டு இல்லை ஒரு ஊரே நேர் அந்த செட்டு வந்து சார் எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் நான் கூப்பிட்டேன் செட்டுக்கு வாங்க டைம் ட்ராவல் பண்ணலாம் ஒரு செட்டு போட்டு ஒரு எழுதுகளுக்கு கூட்டிகிட்டு போனார் சும்மா அந்த தெருக்கள் தான் அது ஆனால் எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் வர வச்சேன் இந்த செட்டில் வாங்க சும்மா இருங்க பாருங்கள் வேடிக்கை பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு இந்த இருந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பின்னாடி போகலாம் போய் ஒரு இடத்துல வாழ்கிறத பார்க்கலாம் எப்போதுமே ஜனா சார்ட்ட சொல்லுவார் ஜனா சார் சொல்லியிருக்காரு இன்னொரு ஒரு ஆர்ட் ஐட்டர் சொன்னால் சொல்லியிருக்காரு என்னதான் செட்டு போட்டாலும் அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அந்த காஸ்டியூம்ஸ் போட்டு நடக்கும்போது அதுக்கு உயிர் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆனால் ஜாக்கி ஜாக்கி சார் போட்ட செட்டு ஒரு பக்கம் அங்கே ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து அதெல்லாம் நடக்கும்போது அது அப்படியே காலத்தை கடந்து எங்களை வந்து பின்னாடி கூட்டிகிட்டு போச்சு அந்த இடத்துல வாழ்ந்த அனுபவத்தை அது உருவாக்கிச்சு சார் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஸோ தச் சார் மற்ற எல்லாருக்கும் பவானி பற்றி நான் என்ன சொல்கிறது தெரியல பவானி நல்லா இருக்கும் பவானி சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் தமிழ் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் உங்களுடைய அடுத்த படத்துக்கு வாழ்த்துக்கள் போஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்தது நீங்கள் சூப்பர் ஆக்டர் சார் அப்புறம் சார் ராஜா சார் ஐ லவ் யூ சார் ஐ லவ் யூ சார் ஏ ஐ லவ் யூ டா ஐ டு மிஸ் யூ இன்னும் காதல் காதலும் அன்பும் சார்ந்து எத்தனை வார்த்தையில் உண்டோ அத்தனை வார்த்தையும் உனக்கு பரிசீலிக்கிறேன் நன்றி சார் ஒரு நிமிஷம் கொஞ்சம் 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 கேப்பு கொடுங்க ராஜா சாரோட ராஜா சார் இருக்கிற காலத்தில் அவரோட இசையை ரசிக்கிறதே நான் பெரும் தவம் இருந்து வாங்கி வந்த வரமான்னு நினைக்கிறேன் அப்படி இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து அவரோட பழகுறது அவரோட கேள்வி கேட்குறது அவரோட ஸ்டுடியோவில் இருக்கிறது அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்தது இருந்து ஒரு கால் வந்தது அவர் படத்தில் வேலை பார்த்தது இப்படின்னு பல வரங்களை வாங்கி வந்த ஒரு பெரும் பாக்கியவான நான் கருதுனேன் இந்த மேடையில் அவரோடு இருக்கிறதும் சரி அன்னைக்கு சூரி சொன்ன மாதிரி அவன் சொல்லித்தான் இருந்தாலும் திரும்பி கேளுங்க நான் சொல்லும்போது ஒரு ஆங்கிள் கேளுங்க அது அன்னைக்கு சூரி வர்றதுக்கு முன்னே வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நான் வெளியே வெயிட் பண்ணிடுவேன் போல இருக்கு எனக்கு அவரை பார்த்து நான் தனியாக கிடச்சிட்டு அது போயிடுவோம்னு சொல்லிட்டு நான் நேராக உள்ளே போயிட்டேன் எனக்கு எனக்குமே சான்ஸுக்காக ஏங்கி பழக்கத்தினால டப்புன்னு உள்ளே போயிட்டேன் உள்ளே போனே உட்காந்து பேச பேச ஆரம்பித்தேன் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன் ஸோ நான் கேள்வி கேட்க தொடங்கினதுனால அவர் ஆல்மோஸ்ட் எல்லோரும் வந்தாலும் அவர் என்னை பார்த்தே பதில் சொல்லிட்டு இருந்தார் நானும் கண்ணுமிக்காமல் அவரை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன் ஒரு முதல்ல காதல் வந்து அந்த காதலி ஓகே சொன்ன போய் எதுக்க உட்காந்து எப்படி வேடிக்கை பார்ப்போம் அந்த மாதிரி தான் அவர் அவர் பேசுகிற அத்தனையிலும் நான் என்னம்மா பண்ணேன் ஒரு நான் அந்த இடத்துக்கு போய் நடந்த இடத்த ரசித்து அதுக்குள்ள இருக்கிறத உணர்வுகளை இசையா மாத்திர திறமை அவருக்கு இருக்கு கவிஞனா இருந்தா வார்த்தையாக மாசிடு மாற்றிடுவேன் எனக்கு அது எதுவுமே இல்லாதனால நடிகனாக இருக்கனால என்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் பெருசாக தெரியாது அதில் அது வார்த்தையை தேடி பார்த்து சொல்ல முயற்சி பண்ணுறேன் அந்த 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 நிமிடங்களையும் அந்த நொடிகளையும் முடிந்த அளவுக்கு அதை எலாபரேட் பண்ணி அந்த நொடிகளை நான் ரசித்தேன் அப்படி ஒரு பேரானந்தை கொடுத்த ராஜா சாருக்கு ரொம்ப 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 நன்றி சார் ரொம்ப நன்றி சார் அவருடைய இசை மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சுகள் மூலமாகவும் நான் நிறையா கற்றுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன் வாழ்க்கை இன்னும் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறேன் அந்த பாடலுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் அப்புறம் நம்ம வெற்றி சார் நான் வடசென்னையா வடசென்னை பார்த்து வரட்டும் வந்த விடுதலை பார்த்து பற்றி ஃபர்ஸ்ட் பேசுவோம் விடுதலை டூ பற்றி பேசணும்னா இது இது முழுக்க இது முழுக்க முழுக்க வெற்றி மாறன் அப்படின்ற ஒரு இயக்குனர் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு படம் உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு அறிவு அவரு இந்த படத்தை பண்ணுறதுக்கு நாங்கள்லாம் உறுதுணையாக இருந்தோங்கிறதே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இது அவ்வளோ எளிதில் உருவாக்கக்கூடிய படமே கிடையாது அவரும் அவருடைய டீமும் அவருடைய அசன்ட் ஆக்டர்ஸு எல்லாருமே சரி அவர் பின்னாடி இருந்த எல்லாருமே அவருக்கு பின்னாடி இருந்து அவருடைய இந்த படம் உருவாக்குறது நாங்களாம் கூட நின்று இருக்கோங்கிறது வாழ்நாள் முழுவதும் நாங்கள் பத்திரமா வச்சுக்கூடிய பெரும் அனுபவம் பார்க்குறேன் இந்த படம் முடிஞ்சு கடைசி நாளில் பேசும்போதே தான் பேசுனேன் நான் பிகாம் மூணு வருஷம் படித்தேன் வெற்றி மாறங்கிற யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற டிகிரியை நாலு வருஷம் படித்து வாங்கியிருக்கேன் நான் இந்த படம் சார்ந்து நான் வழக்கமாக ஒரு ஒரு படத்தில் நடிக்கும்போது வசனங்கள் வரும்போது அந்த வசனங்கள் என் இயக்குனர் என்ன சென்ஸில் எதுக்காக எழுதியிருக்காரு முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுவேன் புரிஞ்சுட்டு அந்த அந்த சீனை பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுவோம் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது நடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வசனங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் யோசித்து நான் பல பேர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு நிறைய வசனங்கள் நிறைய வார்த்தைகள் எனக்கு கொடுத்துருக்காரு புது பர்ஸ்பெக்டிவ் கொடுத்துருக்காரு நிறையா படிச்சுருக்கேன் நிறையா கற்றுக் கொடுத்துருக்கேன் கற்றுக் கொடுத்துருக்காரு இந்த இந்த படத்தோட வாத்தியார் நான் பல முறை சொல்கிறேன் இந்த படத்தின் வாத்தியார் வெற்றிமாறன் அந்த வாத்தியாரிடம் பயின்ற மாணவனாக நான் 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 கற்றுக்கிட்டதும் நான் கற்றதும் பெற்றதும் மிக பெரியது அளப்பரியது அந்த அனுபவத்தை கொடுத்த வெற்றி சாருக்கும் அவருடைய டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி என்னுடைய தயாரிப்பில் ரெட்டட் குமார் சாருக்கு என்ன வேணாலும் சரி அது கூட நின்று இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் நான் சோர்ந்து போய் பார்த்ததில்லை இந்த படத்தை பற்றி எங்கள் எல்லாத்தையும் விட ரொம்ப அழகாக பெருமையாகவும் தன்னுடைய கிரீடமாக சுமந்துகிட்டே இருக்கிற இல்ரெட் குமார்ஸ் இந்த இந்த உங்களுடைய இந்த மனதுக்கும் இந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் வேறு யாரையா விட்டுந்தான் என்ன மன்னிச்சுக்கோங்க பட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அல்லாஃபியூ அல்லாஃபியூ